வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். இன்றைய சிந்தனை தலைப்பு இறைநிலை கொடுத்த சுதந்திரம். இறைநிலை சுதந்திரத்தை யாருக்கு கொடுத்தது, எதற்கு கொடுத்தது என்ற ஒரு சிந்தனை இன்றைய சிந்தனையாக இருக்கிறது. இது ஒரு அரிய சிந்தனை. அதாவது vethathiri maharishi அவர்களது தத்துவங்கள் அனைத்தையும் நன்கு சிந்தனை செய்து பார்க்கும் பொழுது அதில் ஒரு இடத்தில் நான் யார் என்ற தத்துவம் என்பது ஒரு உச்சகட்டமான தத்துவமாக அமைகிறது. அந்த நான் யார் என்பதை உணர்ந்து கொள்ளும் போது எப் எவ்வாறு அதை உணர்கிறோம்? இறுதியாக அந்த அறிவாகிய தெய்வமே நான் என்பதை உணர்ந்து கொள்கிறோம். அப்ப இந்த உடல் நான் அல்ல, இந்த உயிர் நான் அல்ல, இந்த மனம் நான் அல்ல, அந்த மனதின் அடித்தளமாகிய உயிரின் மையமாகிய அந்த அறிவாகிய தெய்வமே நானாக இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள்கிறோம். அந்த நிலையை உணர்ந்த போது அந்த நான்யார் தத்துவத்துக்கு முன்பாக இருக்கக்கூடிய தத்துவங்கள் இருக்கிறதே, அந்த தத்துவங்களில் பல கேள்விகள் மனதிற்குள்ளாக எழுகிறது. ஆசை சீரமைத்தல், எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல் என்று இந்த தத்துவங்களையெல்லாம் சொன்ன பிறகுதான் நான் யார் தத்துவத்தை maharishi அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்படி அந்த நான் யார் என்றதை உணர்ந்த போது, இப்போ நான் அறிவாக தெய்வமாக இருக்கிறேன், அப்ப எண்ணுவதும் நான் தானே, ஆசைப்படுவதும் நான் தானே, சினப்படுவதும் நான் தானே, கவலைப்படுவதும் நான் தானே. அப்ப நானே அறிவாகி தெய்வமாக இருக்கிறேன். அந்த தெய்வம்தான் கவலைப்படுகிறதா, தெய்வம்தான் சினப்படுகிறதா, தெய்வம்தான் ஆசைப்படுகிறதா, தெய்வம்தான் எண்ணுகிறதா?
அப்படி எண்ணுகிறது என்று சொன்னால் இது ஏன் இப்படி தீய எண்ணங்களை எண்ண வேண்டும்? இப்படியெல்லாம் பல கேள்விகள் நமக்குள்ளாக எழுவதை பார்க்கிறோம். பொதுவாக இதற்கெல்லாம் முன், அதாவது ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாம் இதற்கு எப்படி பதில் சொன்னார்கள் என்று சொன்னால், அது மனதின் ஒரு மயக்க நிலை என்று சொல்லிவிடுவார்கள். மயக்க நிலையில் அது அப்படி இருக்கிறது. மனம் விழிப்பு நிலையில் வந்துவிட்டால் அப்பொழுதுதான் இதெல்லாம் தவறு என்று உணர்கிறது. அதற்குத்தான் thavam thavam செய்து எண்ணங்களை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும், ஆசையை சீரமைத்துக் கொள்ள வேண்டும், சினம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும், கவலை ஒழித்துக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் மனதினுடைய விழிப்பு நிலை என்று சொல்லிவிடுவார்கள். ஆனால் அது மனதினுடைய மயக்க நிலை என்று சொல்லிவிடுவார்கள். சரி, அந்த மனதிற்கு ஏன் அந்த மயக்கம் வந்தது என்று கேட்டால், அது பொருள்களிலும் உறவுகளிலும் தேவைக்காக உறவு கொள்ளும் போது அதில் மயங்கி அதிகமாக அதில் ஈடுபட்டு விட்டதுதான் மயக்கம். இந்த இடத்துல அதில் ஏன் மயங்கியது, ஏன் தேவையை மீறியது என்று கேட்டால், அது சுவையில் மயங்கியது. அந்த அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்பதில் மயங்கியது என்று ஒரே வார்த்தையில் சொல்லிவிடுவார்கள். இப்போ ஐந்தறிவு ஜீவன் வரை அந்த அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்பதை அவை உணர்ந்ததே, அங்கு மட்டும் ஏன் மயக்கம் என்பது வரவில்லை? அங்கு மயங்கவில்லையே மனம். மனதின் மயக்கம் என்பது அங்கு இருக்கிறதா என்று பார்த்தால் பெரும்பாலும் இல்லை. அவை தேவை அளவில் அது தொடர்பு கொள்கிறது, அதோடு நிறுத்திக் கொள்கிறது. அங்கு மயக்கம் இல்லை. இப்ப மனதிற்கு மயக்கம் என்பதை எங்கு பார்க்கிறோம்? மனிதனிடம்தான் பார்க்கிறோம். மனிதன் தான் தேவையை மீறுகிறான். தேவையை மீறி அந்த அனுபவம் மீண்டும் எண்ணமாக வரும்பொழுது தீய எண்ணங்கள், பேராசை, சினம், இன்னும் கவலை, கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வதால் மனப்பான்மை, வஞ்சம், இவ்வாறெல்லாம் சென்று கொண்டிருக்கிறது. இவை எல்லாமே மனிதனில் தான் இருக்கிறது. அதற்கு மூலம் இந்த மயக்கம். சரி, அந்த மயக்கத்தில் அவன் அந்த அளவு முறை மீறும் போதே, நானே அறிவாகிய தெய்வமாக இருக்கிறேன் அல்லவா, ஏன் நான் மீறுகிறேன் அந்த இடத்தில் அதே இறைநிலை நிறுத்தி இருக்க கூடாத கூடாதா? நிறுத்தியிருக்க வேண்டும் அல்லவா? ஏன் அது நிறுத்தவில்லை? மனம் மயங்கினாலும் அதையே நிறுத்தவில்லை என்று பார்க்கும் பொழுதுதான் இந்த மனதின் அடித்தளம் தான் தெய்வம். மனதின் மேல் மனம் என்பது அது உணர்கருவி. மேல் மனம் என்பது ஒரு உணர்கருவி, அதனுடைய அடித்தளம் தான் தெய்வம். இப்போ இந்த மனம் உணர்கருவி என்று சொன்னால் அழுத்தம், ஒலி, ஒலி, சுவை, மனம் என்பதை உணரக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றது இந்த மனம் என்றாலும், அந்த உணர்வையெல்லாம் பெறுவது எது, அதை உணர்வது எது என்று கேட்டால் மனம் உணர்கிறது என்றுதான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். மனம் உணர்கிறது, உணர்ந்த அடுத்த சணமே அதன் அடித்தளமாகிய தெய்வம் உணர்ந்து கொள்கிறது. அப்ப இவை எல்லாத்தையும் அனைத்தையும் உணர்வது தெய்வம்தான். அப்ப அந்த உணர்ந்து மேல் மனம் அதை அடிமனதுக்கு அனுப்புவதுதான் அதனுடைய வேலை. சரி, அது ஐயறிவு வரை சரியாக நடந்து கொண்டிருந்தது. இந்த ஆறாவது அறிவு என்று மனிதனுக்கு வரும் பொழுது அங்கே ஆறாவது புலன் என்று ஒன்று இல்லை, ஆறாவது தன்மாற்றம் என்று ஒன்று இல்லை. அப்ப இந்த ஆறாவது அறிவு எதற்காக உருவாக்கப்பட்டது என்று பார்க்கும் பொழுது அது ஆறாவது அறிவு என்பதுதான் தனித்த மனம். இதனுடைய அந்த தனித்த மனதுக்கு என்ன பணி என்று சொன்னால், அதாவது இறைவனையே உணர்வது, தன்னையே உணர்வது. முதலில் தன் திறனை உணர்வது என்பதுதான் அழுத்தம், ஒலி, ஒலி, சுவை, மனம். ஆனால் இங்கு தன்னையே உணர்வது, இறைவனையே உணர்வது என்பதுதான் அந்த ஆறாவது அறிவு. அப்ப இறைவனையே உணர்வது என்று சொன்னால், அப்ப உணரப்படுகிற இறைவன் எப்படி இருக்க வேண்டும்? இந்த மனதின் செயல்பாடுகளில் எந்தவித தொடர்பும் இல்லாமல் அது தனித்து இருந்தால்தான் அந்த இறைவனை இந்த மனம் உணர முடியும். அப்ப என்ன ஆகுது? எப்பொழுது ஆறாவது அறிவு என்று ஒன்று இங்கு வெளிப்பட்டதோ அந்த ஆறாவது அறிவுக்கு இந்த இறைநிலை ஒரு சுதந்திரத்தை கொடுத்து விட்டது. என்ன என்று சொன்னால், இந்த ஆறாவது அறிவு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆறாவது அறிவை சரியாக பயன்படுத்தி அந்த ஆறாவது அறிவு இறைநிலையையே உணர வேண்டும் என்பதுதான். அப்ப தன்னையே உணரும் அந்த உணர்வு நிலையில், அதன் இறுதி நிலையில் அதே இறைநிலை தன்னையே உணர்ந்து கொள்வதுதான் ஞானம். அப்ப அந்த அடிப்படையில் இந்த மனதினுடைய செயல்பாடுகளில் அந்த இறைநிலையாகிய தெய்வம் தலையிடுவதில்லை என்ற ஒரு சுதந்திரத்தை மனிதனுக்கு மட்டும் கொடுத்தது. ஆனால் ஐயறிவு ஜீவனில் அது அளவு முறை மீறக்கூடிய இடத்தில் அந்த இறைநிலையே அதை மீற விடாமல் அது சமநிலையில் அதை பாதுகாத்து கொண்டது. ஏனென்று சொன்னால் அங்கு தன்னை உணர்வது என்பதே இல்லை, அங்கு தன்னுடைய திறனை உணர்வதுதான். அப்ப அதுவரை அது அந்த இறைநிலையினுடைய அந்த கட்டுப்பாட்டில் தான் ஐயறிவு ஜீவன்கள் வரை இருக்கிறது. அவைகள் அளவு முறை மீறாமல் காத்துக்கொள்வது அந்த மனதின் அடித்தளமாகிய இறைநிலையே அதை செய்து கொள்கிறது என்பதுதான் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் மனிதனிடம் தன்னை உணர்வதற்காக அது இந்த ஆறாவது அறிவாகிய மனிதன் என்பவனுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுத்தது. மனதின் செயல்பாடுகளில் நான் தலையிட மாட்டேன் என்று ஒரு சுதந்திரம். ஆனால் இந்த ஆறாவது அறிவு என்பது இந்த இறை உணர்வை உணர்வதற்காக மட்டுமே என்பதை அது உணர்த்தி கொடுத்துத்தான் இந்த சுதந்திரத்தை கொடுத்தது. ஆனால் இந்த மனிதன் இந்த ஆறாவது அறிவை கொண்டு அந்த ஐந்து புலன்கள் வழியாக அந்த ஐயுணர்வுகளில் அதிகமாக உணரக்கூடிய நிலைக்கு சென்று விட்டான். தடம் மாறி சென்று விட்டான், வேறு ஒன்றுமில்லை. இந்த ஐயுணர்வில் செல்வது இந்த ஆறாவது அறிவின் வேலை அல்ல, அது ஐந்து அறிவின் வேலை மட்டும்தான். இந்த ஆறாவது அறிவு என்ன செய்ய வேண்டும்? அமைதியாக இருக்க வேண்டும். எதுவரை? மனிதன் தன் தேவைகளை நிறைவு செய்து கொள்வதற்காக புலன்களோடு தொடர்பு கொண்டு பொருள்களோடு உறவுகளோடு தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த தேவை நிறைவேறும் வரை இந்த ஆறாவது அறிவு அமைதியாக இருக்க வேண்டும். அந்த தேவை நிறைவு அடைந்த பிறகு இந்த ஆறாவது அறிவு இயற்கையை ரசித்தல், இறைவனை உணர்தல் என்ற ஒரு நிலைக்கு செல்ல வேண்டும். இது என்ன ஆகிறது? இந்த சுதந்திரம் கொடுக்கப்பட்டவுடன் அதை தடம் மாறி தவறாக மனிதன் எவ்வாறு பயன்படுத்தி விட்டான் என்று சொன்னால், இந்த ஐயறிவு அந்த பொருள்களோடும் உறவுகளோடும் புலன் வழியாக தொடர்பு கொண்டு அனுபவம் செய்யும் பொழுது தேவை முடிந்த பிறகும் இந்த ஆறாவது அறிவு என்பது அதில் தடம் மாறி மீறுகிறது. தடம் மாறுதல் என்பது என்ன என்று சொன்னால், இறைநிலை உணர வேண்டிய, இயற்கையை உணர வேண்டிய இந்த ஆறாவது அறிவு இந்த புலன் வழியாக சென்று தடம் மாறி அளவு முறை மீறுகிறது. இதற்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அல்லவா? அந்த சுதந்திரம் கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தை தவறாக பயன்படுத்தி தடம் மாறி உயர்கிறது. இதைத்தான் maharishi அவர்கள் தடம் மாற்றம் என்று சொல்வார்கள். இவ்வாறு தடம் மாறி செல்லக்கூடிய அந்த ஆறாவது அறிவை அந்த மாறிய நிலையிலிருந்து அந்த ஒரிஜினல் தளத்துக்கு, சரியான அந்த அதனுடைய பாதைக்கு கொண்டு வருவதுதான் இப்பொழுது maharishi அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சிகள். இந்த பயிற்சிகள் எல்லாம் தடமாறிய நிலையிலிருந்து நாம் சரியான பாதைக்கு வருவதற்காக மட்டுமே பயிற்சிகள். சரியான பாதைக்கு வந்த பிறகு ஞானத்தை அடைவதற்கு எங்கேயும் ஆன்மீக பயிற்சிகள் என்பது கிடையாது. உலகில் இருக்கக்கூடிய ஆன்மீக அமைப்புகள், ஆன்மீக பயிற்சிகள், ஆன்மீக தத்துவங்கள் அனைத்தும் மனிதன் தடமாறி சென்றிருக்கக்கூடிய இடத்திலிருந்து அவனை ஒரு, அதாவது தன்னுடைய இயல்பான தளத்துக்கு கொண்டு வருவதற்காக மட்டுமே. அதனால்தான் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இங்கு நாம் விட வேண்டியதுதான் இருக்கிறது, ஆன்மீகத்தில் பெற வேண்டியது எது ஒன்றுமே இல்லை. ஆக இந்த விட வேண்டியதையெல்லாம் விட்டுவிட்டு நாம் அந்த சரியான தளத்துக்கு வந்து விட்டாலே போதும். அதற்கு பிறகு அங்கு ஆன்மீக பயிற்சிகள் என்பதே தேவையில்லை. அதன் பிறகு இந்த ஆறாவது அறிவு சரியான பாதையில் பயணித்து அந்த இறை உணர்வை பெறும். ஆக இது தடம் மாறியதற்கு காரணமே இறைநிலை கொடுத்த அந்த சுதந்திரத்தை அது தவறாக பயன்படுத்தி விட்டது என்பதை உணர்ந்து கொள்வோம். அந்த தடமாறிய நிலையிலிருந்து திரும்புவோம். திரும்பி அறிவின் பயணத்தை அதனுடைய இயல்பான பாதையில் தொடர்வோம். வாழ்க வளமுடன்.